வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்தி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக களமிறங்க உள்ளதாக ஈழத்தமிழர் சுயாட்சி கழகத்தின் செயலாளர் நாயகமான அனந்தி சசிதரன் தெரிவித்துள்ளார். வடமராட்சி ஊடக இல்லத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாண வணிகர் கழகத்தினருக்கும் தேசிய மக்கள் சக்தியினருக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண வணிகர் சங்கத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலில் யாழ் வணிகர் சங்க கழகத்தின் தலைவர் இ. ஜெயசேகரம், தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக கோப் குழுவின் முன்னாள் தலைவர் சுனில், தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் இ. சந்திரசேகரம் மற்றும் வணிகர் கழகத்தின் பிரதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதன்போது கருத்து தெரிவித்த சுனில், 13ஆம் திருத்தச் சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவது தொடர்பில் தமது தலைவர்களுடன் கலந்துரையாடி அதனை அமுல்படுத்துவோம் என தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அம்பாறை காரைதீவு பகுதியில் மாணவன் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குடும்பத்தினுடன் சுற்றுலா சென்ற இந்த மாணவன் லகுகலை ஆற்றில் நீராடி கொண்டிருந்த போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். இவர் அண்மையில் வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையில் விஞ்ஞான பிரிவில் சிறந்த பெறுபேறுகளை பெற்ற மாணவன் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. அபிவிருத்தி உத்தியோகத்தர் சேவையின் தரம் 1, தரம் 2 மற்றும் தரம் 3 ஆம் தரத்திற்கான பரீட்சைகள் நடத்தப்படும் திகதி தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதன்படி இந்த பரீட்சை எதிர்வரும் ஜூன் மாதம் 30ஆம் திகதி நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சைக்கு சுமார் 52,756 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பரீட்சை நாடு தழுவிய ரீதியில் 353 நிலையங்களில் நடைபெறவுள்ளது. மேலும் பரீட்சைக்கான அனுமதி அட்டைகள் விண்ணப்பதாரர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாகவும் அதனை பெற்றுக் கொள்ளாத பரீட்சார்த்திகள் இணையதளத்தினூடாக தங்களின் அனுமதி அட்டைகளை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. இதன்படி முட்டையொன்றின் விலை 55-லிருந்து 60 ரூபாய் வரையில் அதிகரித்துள்ளதாகவும் சீரற்ற காலநிலை காரணமாகவே முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாகவும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். சந்தைக்கு அதிகளவிலான முட்டைகள் விநியோகிக்கப்பட்டு வருவதால் முட்டையின் விலை மேலும் குறையும் என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் தெரிவித்திருந்தது. இவ்வாறான பின்னணியிலேயே முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் மற்றும் வியாபாரிகள் தெரிவித்திருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் 2019ஆம் ஆண்டு முதல் இதுவரையிலான காலப்பகுதியில் அலங்கார மீன்கள் ஏற்றுமதி மூலம் 263.2 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டப்பட்டுள்ளது. கடற்தொழில் அமைச்சர் டாக்டர் சிவானந்தா இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி அலங்கார மீன்கள் ஏற்றுமதியை மேலும் அதிகரிக்கவும் அது தொடர்பிலான தொழில்துறையை மேம்படுத்தவும் புதிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை முன்கொண்டு செல்வதற்கு போதுமான முன்னேற்றம் இலங்கையிடம் இருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கை மத்திய வங்கியில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான திட்டத்தின் பணிப்பாளர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் பொருளாதாரம் இன்னும் பாதிப்படையக்கூடிய நிலையிலேயே உள்ளதுடனும் கடன் மறுசீரமைப்பானது சக்தி முனையிலேயே இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடன் மறுசீரமைப்பு வேகத்தை தொடர்ந்தும் தக்க வைக்க வேண்டியது அவசியமாகும் எனவும் சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான திட்டத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. tamil மக்கள் கூட்டணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சி.வி. விக்னேஸ்வரனை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு நல்லூர் கோவில் வீதியில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் சி.வி. விக்னேஸ்வரன் இல்லத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது நாட்டின் தற்போதைய நிலவரம் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் ஊடகவியலாளரின் வீட்டின் மீது தாக்குதலின் பின்னணியில் அரச புலனாய்வு பிரிவு இருப்பதாக tamil தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரகுமார் சந்தேகம் வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள ஊடகவியலாளர் தம்பிதுரை பிரதீபனின் வீட்டின் மீது இனம் தெரியாத நபர்கள் புகுந்து வன்முறையில் ஈடுபட்டனர். இந்த தகவல் அறிந்து அங்கு சென்று பார்வையிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கயேந்திரன் அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். முறையான அனுமதி பத்திரமின்றி உணவுப் பொருட்களை இறக்குமதி செய்து விற்பனை செய்த குற்றச்சாட்டில் வர்த்தகர் ஒருவருக்கு 12,000 ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. தாய்லாந்திலிருந்து முறையான அனுமதி பத்திரமின்றி உணவு உற்பத்தி பொருட்களை இறக்குமதி செய்து யாழில் உள்ள பல்பொருள் அங்காடிகளுக்கு விற்பனை செய்து வந்த நபர் ஒருவருக்கு எதிராக மானிப்பாய் பொது சுகாதார பரிசோதரால் மல்லாக நீதிவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கு விசாரணையின் போது சந்தேக நபர் குற்றத்தை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவரை எச்சரித்து மன்று 12,000 ரூபாய் தண்டம் விதித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் கொடுப்பனவுகள் எதையும் அதிகரிக்க முடியாது என்றும் அதனால் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களை கடமைக்கு திரும்புமாறும் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். ஊதிய உயர்வை நடைமுறைப்படுத்துமாறும் இதன் கொடுப்பனவுகளை வழங்குமாறும் வலியுறுத்தி பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் தொடர் பணி புறக்கணி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையிலேயே இந்த வருடத்தில் கொடுப்பனவுகள் மற்றும் ஊதிய உயர்வுகளுக்கு சாத்தியம் இல்லை என்றும் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெயசங்கர் இந்த மாதம் இலங்கை வர உள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உறுதிப்படுத்தியுள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளினதும் உறவை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. அத்துடன் இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை உறுதிப்படுத்தப்படும் எனவும் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்தும் www.tamilnewsstar.com என்ற இணையதளத்தோடு இணைந்திருங்கள். இனி தமிழருவியில் இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். வேற்றுக்கிரக வாசிகள் மாறு வேடத்தில் மனிதர்களுடன் மனிதர்களாக வாழக்கூடும் என அமெரிக்காவின் பல்கலைக்கழகம் நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. மிக நீண்ட காலமாக வேற்றுக்கிரக வாசிகளின் பறக்கும் தட்டுகள் தொடர்பில் ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையிலேயே இந்த புதிய தகவலை பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. பல தசாப்தங்களாக முன்னெடுக்கப்பட்ட விஞ்ஞான ரீதியான ஆய்வுகள் மூலம் இதுவரையில் வேற்றுக்கிரக வாசிகள் தொடர்பில் தீர்க்கமான முடிவுகள் எதுவும் வெளிப்படவில்லை. பறக்கும் தட்டுகள் நிலத்தின் கீழ் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் எனவும் சில வேளைகளில் வேற்றுக்கிரகவாசிகள் மனித முகத்துடன் ஒன்றிணைந்து போய் இருக்கலாம் எனவும் அந்த ஆய்வில் தெரிய வந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா டொலரில் மட்டுமே கச்சா எண்ணெய் விற்று வந்த சவுதி அரேபிய அரசு அமெரிக்காவுடனான ஒப்பந்தம் காலாவதியானதால் இனி யூரோ, பவுன் போன்றவற்றிலும் கச்சா எண்ணெயை விற்பது குறித்து பரிசீலித்து வருகிறது. அடுத்த 80 ஆண்டுகளுக்கு டொலரில் மட்டுமே கச்சா எண்ணெயை விற்க வேண்டும் என 1974ஆம் ஆண்டு அமெரிக்காவுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையே கையெழுத்தான ஒப்பந்தம் கடந்த வாரம் காலாவதியானது. கச்சா எண்ணெய் விலை டொலரில் நிர்ணயம் செய்யப்பட்டதால் உலகளவிய வர்த்தகத்தில் அமெரிக்காவின் கை ஓங்கியிருந்த நிலையில் ஒப்பந்தத்தை புதுப்பிக்க போவதில்லை என சவுதி அரேபியா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவிற்கு ஏற்பட்ட பின்னடைவாக பார்க்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். தமிழருவியின் பிரதான செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.